ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் காலேஜ் டிஆர்பி டிஆர்பி நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். தனியார் கல்லூரி பேராசிரியர்களுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண் தர வேண்டும், கல்லூரி கல்வி கல்வித்துறை செயலர் பரிசீலிக்க உத்தரவு. உதவி பேராசிரியர் பணி பணிக்கு தனி தனியார் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் வெயிட்டேஜ் மதிப்பெண் தர வேண்டும், கல்லூரி கல்வித்துறை செயலருக்கு பரிசீலிக்க உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு தகவல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியில் நாலாயிரம் வேக்கன்ட் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து இதோட அப்ளிகேஷன் வந்து டேட் வந்து ஃபினிஷ் ஆக போகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் வந்து ஒர்க் பண்ண கேண்டிடேட்டுக்கும் அதாவது ஸ்டாஃப்க்கு வந்து மார்க் வெயிட்டேஜ் மார்க் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவல். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சருக்கு மார்க் வந்து மதிப்பெண் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஆப்ஷனுமே அவங்க வச்சுருந்தாங்க. அப்ளிகேஷன்லேயே ஆப்ஷன் ஒரு பேஜ் ஒரு ஸ்டெப்பாகவே வச்சுருந்தாங்க. ப்ளஸ் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கோர்ட் கேஸ் வந்து போட்டு இப்போ வந்து பண்ண என்ன பண்ணியிருக்காங்க, மதுரை கிளை கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கல்லூரி கல்வித்துறை செயலருக்கு பரிசீலிக்க உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ அப்ளிகேஷன் டேட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகிற தருவாயில் வந்து இருக்கும்போது இதை வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ட் லெக்சருக்கு பதினஞ்சு மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அதே மாதிரி எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரர்கள் வந்து மனு போட்டதுனால அதை விசாரித்து இதை வந்து பரிசீலிக்க வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதோட ஃபைனல் முடிவு வந்து என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கு வந்து இன்னும் எகெயின் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்களா இல்லை வந்து ப்ளஸ் ப பள்ளி கல்வி ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான தகவலை வந்து அவங்க ஜிஓ ரிலீஸ் பண்ணி இல்லை ஆசிரியர் தேர்வாரியத்தின் மூலியமோ நம்மளுக்கு தகவல் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. நம்ம இதை வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஆசிரியர் தேர்வாரிய வாயிலாக இன்கேஸ் வந்து இது வந்து ஓகே அப்படின்னா ஆசிரியர் தேர்வாரிய வழியாகவே நம்மளுக்கு இதுக்கான தகவல் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஏன்னா பரிசீலிக்க உத்தரவு அப்படின்னு சொல்லும்போது பரிசீலித்து அதற்கான தகவலை வந்து கண்டிப்பாக வந்து சமர்ப்பிக்கணும். அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு எதன் வாயில் வாயிலாக இதுக்கான ஃபைனல் முடிவு வந்து வரும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்மோஸ்ட் வந்து இது ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து தனியார் கல்லூரி ப ஒர்க் பண்ண ஸ்டாஃபுங்களுக்கு மதிப்பெண் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ராப்பர் இன்டிமேஷன் நம்மளுக்கு வரல. ஓகே, ப்ராப்பராக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலியம் இல்லை ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமோ ஸோ நம்மளுக்கு ப்ராப்பரான தகவல் நம்மளுக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அதர்வைஸ் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்துருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் வந்து மூலமாக இந்த தகவல் நம்மளுக்கு வருதா, இல்லை பத்திரிகை செய்தியா, இல்லை அப்படின்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, இது மாதிரி சில தகவல்கள்லாம் நம்மளுக்கு. ஏன்னா திருப்பி உள்ள நிறைய பேர் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுருந்துருப்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் எப்படி வந்து இதை அவங்க பண்ண போகிறாங்க அப்படின்றது முழு விவரங்கள் வந்து தெரியும் நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு தகவலை கொடுத்து இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.